அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. ஒன்பதாம் பாவகங்க, மூணாவது பாடம் தொடர்ச்சி தாங்க. ஒன்பது குடையவனுக்கு இரு பக்கத்துலேயும் பாவகிரகங்கள் நின்றாலும், ஒன்பதாம் பாவத்துக்கு இரு புறத்தில் பாவ கிரகங்கள் நின்றாலும் தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்காதுங்க. ஒன்பது குடையவனுக்கு சந்திரன் ராகு சேர்க்கை பெற்றால் தந்தையார் வெளிநாடு செல்வாருங்க. செவ்வாய் ராகு சேர்க்கை பெற்றால் தந்தையாருக்கு விபத்து ஏற்பட வாய்ப்புண்டுங்க. ஒன்பது குடையவர் பத்தில் நின்றால் ஜாதகர் தந்தை பணம் பொருளை தேடி அலைவாருங்க. ஜாதகருக்கு தொழில் வகையில் சில தடைகள் ஏற்படும். ஒன்பது குடையவர் பதினொன்றில் நின்னா ஜாதகருக்கு தந்தையால் நல்ல லாபம் உண்டுங்க. ஜாதகரின் லாபத்தின் மீது அக்கறை செலுத்தக்கூடியவராக இருப்பார். தந்தையார் எந்த காரியம் செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்து தான் பலன் கிடைக்குங்க. அந்த பல முயற்சி செஞ்சால் உடனே பலன் உடனே கிடைச்சிருங்க. ஒன்பது குடையவர் பன்னிரெண்டில் நின்னா ஜாதகர் தன் தகப்பனாருக்காக அதிக பணம் செலவு செய்வாருங்க. ஜாதகர் கோவில் காரியங்களுக்காகவும் தர்ம காரியங்களுக்காகவும் அதிக செலவு செய்வாருங்க. லக்கணத்தில் ஒன்பது குடையவன் நின்னா தகப்பனார் ஜாதகர் மீது அன்பு வைத்திருப்பாருங்க. தெய்வம் ஜாதகரை தேடி வந்து அருள் தானா புரியுங்க. ஜாதகர் தெய்வ அருள் வாக்கு பெறுவாருங்க. அருள் சொல்லக்கூடியவராகவும் இருப்பாருங்க. குரு கடாட்சம் கிடைக்குங்க. குரு கடாட்சம் உடையவராகவும் இருப்பாருங்க. ஜாதகருக்கு எதிர்பாராத உதவிகள்லாம் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒன்பது குடையும் லக்கணத்தில் இருந்தாலும் லக்கணாதிபதி ஒம்போதுல நின்றாலும் ஜாதகன் நீண்ட தூரம் பயணங்கள் போயிட்டே இருப்பாருங்க. ஜாதகருக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்குங்க. ஜாதகருக்கு மனைவியின் இளைய சகோதரி ஜாதகரை மிகவும் பாசமாக கவனிச்சுக்குவா, நேசம் கொண்டு இருப்பாள். லக்கணத்திற்கு இரண்டுக்கு ஒன்பதுக்குரியவர் நின்றா ஜாதகர் தன்னுடைய ஆன்மீக அனுபவங்கள், தீர்த்த யாத்திரை அனுபவங்கள், தான் செய்த தான தர்மங்கள், தான் ஆற்றிய போது நல்ல நலத்தொண்டுகள், ஆன்மீக தொண்டுகள் இவைகளை பற்றி அதிகம் பேசிக்கிட்டே இருப்பாருங்க. இரண்டாவது இடம் வாக்குஸ்தானங்க. அதனால் ஜாதகருக்கு தந்தையாரின் மூலம் பண வருவாய் இருந்துக்கிட்டே இருக்குங்க, வருவாய் உண்டுங்க. லக்கணத்திற்கு மூன்றில் ஒன்பதுக்குரிய நின்னா ஜாதகரின் இளைய சகோதரன் அன்பான மனைவியுடையவனா இருப்பாருங்க. மனைவியால் நேசிக்கப்படுவானுங்க. எதிர்பாளாரால் விரும்பப்படுவான். ஆனா பெண்ணா, ஆணா இருந்தா பெண்ணுங்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு. லக்னத்திற்கு நாளுக்குரிய நாளில் ஒன்பதுக்குரிய நின்னா ஜாதகரின் தாய்க்கு எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. ஜாதகரின் தாய் வந்து அடிக்கடி நோய்வாய்ப்படுவாருங்க. ஜாதகரின் தகப்பனார் ஜாதகரின் தாய் மீது அதிக அன்பு கொண்டவராக இருப்பாருங்க. நன்றி, சுபங்க. இதனுடைய தொடர்ச்சி இன்னும் ஒரு பாடம் இருக்குதுங்க.